வணக்கம் மக்களே! தமிழ்நாடு அரசு கொடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்டு தாங்க. ஸோ எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை ஸோ ஆயிரத்துலேருந்து உரத்த உயர்த்த போகிறாங்க. ஸோ எவ்வளோ உயர்த்த போகிறாங்க அப்படின்றது ஏ டு Z இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ இது ஒரு செமையான அப்டேட்டுன்னு கூட சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. ஸோ அடித்து தூக்குது தமிழக அரசு, உயரும் மகளிர் உரிமை தொகை எவ்வளோ தெரியுமா? வெளியான சூப்பர் அப்டேட். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசு ஊழியர்களுக்கு அரசு ஆசிரியர்கள் பல்வேறு அறிவிப்புகளை வந்து தமிழ்நாடு அரசு அடுத்தடுத்து வெளியிட்டுட்டே வராங்க. குறிப்பாக பெண்களுக்கு பெண்கள் வாக்குக்காக கவரும் வகையில் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள மகளிருக்கு அனைவருக்குமே உரிமை தொகையோடு ஆயிரம் ரூபாய் என்ற தொகை, அதாவது இப்போ ஆயிரத்தி ஐநூறாக வழங்கப்படலாம் எனவும் அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இருக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் சிலிண்டர் மானியத்தொகை குறித்து அறிவிப்பும் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அமைய மகளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்க விடப்பட்டிருந்தது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் பெரிய அளவில் கை கொடுத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ தொடர்ந்து திமுக ஆட்சி அமைந்து நிதிநிலை உள்ளிட்டவற்றாங்களில் உடனடியாக அந்த திட்டத்தை வந்து ஆரம்பிக்கலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து பின்னர் தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆண்டு செப்டம்பர் மாதம் தகுதியுள்ள குடும்பத் தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்கு பின் சுமாராக ஒரு கோடியே பதினாறு லட்சம் பயனாளிகள் வந்து மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபா வந்து அவரோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருந்தது. ஸோ இது மேலும் புதியதாக திருமணமானவர்கள், புதிய அட்டை பெற்றவர்களுக்கு, கல்லூரி படிப்பை முடித்தவர்களுக்கு என மாதந்தோறும் ஆயிரக்கணக்கான மகளிர் உரிமை தொகை வந்து புதுசாக விண்ணப்பிக்கப்படுறாங்க. ஸோ இதில் வந்து இதன் காரணமாக ஒவ்வொரு மாதமும் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான பட்டியல் தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரசின் விதிமுறைகளை பொருந்தாததால் தற்போது சுமார் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் பயணி ப பயனாளிகள் வந்து உரிமை தொகை திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதன் காரணமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு ஒரு கோடி பதினஞ்சு லட்சத்திலிருந்து ஒரு கோடி பதினாலு லட்சமாக குறைந்திருக்குது. ஸோ அதிக வருமானம், நிலம் வாங்குதல், அரசு பணியில் சேர்ந்தவர்கள், உயிரிழப்பு உள்ளிட்ட காரணங்களால் பயனாளிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் அனைவருக்கும் மகளிர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. புதியதாக திருமணமானவங்க, புதியதாக ரேஷன் கார்டு பெற்றவங்க, பெயர் நீக்கம் செய்யப்பட்டவங்க மீண்டும் மேல்முறையீடு செஞ்சாங்கன்னா ஏன்னா மகளிர் உரிமை தொகை திட்டம் பயனாளிகளின் எண்ணிக்கை விரைவில் வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா புதிய பயனாளர்கள் இணைப்பு தொடர்பான அறிவிப்பை விரைவில் வெளியிடுறாங்க. ஸோ இது வந்து ஜூன் மாதம் புதிய பயனாளிகளும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே ஜூலை மாதம் முதல் அவர்களுக்கு மாதந்தோறும் கிட்டத்தட்ட ஆய ஆயிரம் ரூபா வந்து வை வரலாம் அப்படின்றதும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து நீங்கள் இப்போ புதுசாக கல்யாணம் ஆயிருக்கீங்களோ, ஸோ யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா உயர்த்தவும் வந்து அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீண்டும் அப்டேட்டுக்கு அப்புறம் வேறு ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.